வணக்கம், பல்லவன் வந்து சங்கர் பேசுகிறேன். சமீபத்தில் மத்திய அரசாங்கம் ஆனியனுக்கு விதிக்கப்பட்ட 20% எக்ஸ்போர்ட் டியூட்டியை ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த ரத்து வரும் ஏப்ரல் 1, 2025 அமலுக்கு வருது. இதன் மூலமாக விவசாயிகளும் எக்ஸ்போர்ட்டர்ஸும் பெரிய அளவில் பயனடைவாங்க. நாசிக்கில் வெங்காய உற்பத்தி அதிகமாகிடுச்சு, அதாவது மார்க்கெட்டுக்கு வெங்காய வரத்து அதிகமாகிடுச்சு. ஆனால் விவசாயிகளுக்கு தகுந்த விலை கிடைக்கல. ஸோ விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தான் மத்திய அரசாங்கம் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சமீபத்தில் துபாயில் இருக்கும் இந்திய தூதரகம் அங்கே இருக்கும் சீட்டிங் இம்போர்ட்டிங் கம்பெனியோட டீட்டெயில்ஸ்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றிய கம்பெனியோட டீட்டெயிலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டை வந்து அவங்க வெப்சைட்டில் வெளியிட்டதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஏற்றுமதியாளர்கள் குரூப்லாம் வந்து அது நிறைய ஃபார்வர்ட் ஆச்சு. எனக்கும் வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்தது. அந்த லிஸ்ட்டை ஒரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ இம்போர்ட் கம்பெனி இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு பணம் கொடுக்காம ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. துபாயில் மட்டும் இல்லைங்க, ஸ்ரீலங்கா, வங்கதேசம் இப்படி பல நாடுகளில் இந்திய ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக ஆனியன் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இப்போது அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எல்சியில் பண்ணுங்கள், அதாவது லெட்டர் ஆஃப் கிரெடிட்டில் பண்ணுங்கள், இதுதான் சேஃப் செக்யூர்டு பேமெண்ட் மோடுன்னு சொல்லிட்டு அறிவுறுத்துறாங்க. அவங்க வெப்சைட்லேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது முன்னாடிலாம் வந்து ஆனியனுக்கு வந்து எல்சி கொடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இது பெரிஷபிள், அழுகக்கூடிய ஐட்டம் இல்லைங்களா, அதனால் எல்சி வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இப்போ எல்சியில் பண்ண சொல்கிறாங்க, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து அறிவுறுத்துறாங்க. அதனால் சேஃபாக எல்சியில் பண்ணுங்கள். நான் வந்து துபாயில் இருக்கும் alaweermarket டுக்கும் விசிட் பண்ணியிருக்கேங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கும் தம்புள்ள மார்க்கெட்டுக்கும் விசிட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த மாதிரி ரிஸ்கான மார்க்கெட்டுக்கு எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, குறிப்பாக நியூ கமர்ஸ் புதுசாக வரவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் ஒரு ஆர்வம் இருக்கும். வெஜிடபிளை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒன்று, கவர்மெண்ட் சொன்னபடி எல்சி டேர்மில் பண்ணுங்கள். இதில் சிக்கல் என்னன்னு சொன்னால், நிறைய இம்போர்ட்டர்ஸ் வந்து எல்சி டேர்முக்கு ஒத்துக்க மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸான எக்ஸ்போர்ட்டர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு ஆல்ரெடி பழக்கமான இம்போர்ட்டர் கூட பண்ணும்போது எல்சி ஓப்பன் பண்ணுவாங்க. சரிங்க, எல்சி கொடுக்கல இம்போர்ட்டர், அப்போ எப்படிங்க பண்ணுறது, இதில் ரிஸ்க் இருக்கு இல்லையா? நான் வெங்காயத்தை அமுச்சு விட்டு துபாயில் பணம் கொடுக்காம பண்ணிட்டாங்களா என்ன பண்ணுறது, ஏன்னா ஏற்கனவே பெரிய லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், துபாயில் உங்கள் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதாவது இந்தியாவில் இருக்க உங்கள் எக்ஸ்போர்ட் கம்பெனியுடைய பிரான்ச்சாக துபாயில் நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இதுக்கு மொத்த செலவே 300 திகிராம்ஸ் தான்.
என்னது, துபாயில் என் கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணணுமா, அங்கே ஆஃபீஸ் போடணுமே, ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் செலவுலாம் அதிகமாக இருக்குமே, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நல்லா கவனமாக கேளுங்க. துபாயில் நான் உங்கள் கம்பெனியை ரிஜிஸ்டர் தான் பண்ண சொல்கிறேன். அதுக்கு 300 திகிராம் செலவாகும். நீங்கள் அங்கே ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வெப்சைட் மட்டும் போட்டால் போதுங்க. அதாவது துபாயில் உங்கள் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனி பேரில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, இதுக்கு 300 திகிராம் செலவு பண்ணீங்க இல்லைங்களா? உங்கள் கம்பெனிக்குன்னு ஒரு வெப்சைட்டை மட்டும் போட்டால் போதும். அங்கே வந்து விர்ச்சுவல் ஆஃபீஸ், அதாவது உங்கள் வெப்சைட் மட்டும்தான் ஆஃபீஸாக இருக்கும். அங்கே ஒரு ஆஃபீஸ் எடுத்து நீங்கள் வாடகைலாம் தர வேண்டியது இல்லைங்க. உங்களுக்குன்னு துபாயில் ஒரு வெப்சைட் மட்டும்தான் இருக்கும். 300 திகிராம் கொடுத்து அங்கே உங்கள் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. இப்போ எப்படி தெரியுமா எக்ஸ்போர்ட் பண்ணோம்? நாசிக்லேருந்து வாங்கி உங்களுடைய ஃபைனான்சியல் சக்திக்கு உட்பட்டு மாதத்துக்கு 4 கண்டெய்னரோ 8 கண்டெய்னரோ துபாய்க்கு அனுப்புகிறீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் தான் எக்ஸ்போர்ட்ரு, நீங்கள் தாங்க இம்போர்ட்ரு. அதாவது பணம் கொடுத்து ஆனியனை ப்ரொக்யூர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணீங்க. இப்போ பொருளாக மாறி உங்ககிட்ட தான் கூட்ஸ் இருக்குது. நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இப்போது இந்த கூட்ஸ் வந்து துபாய்க்கு ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கிளியரிங் ஏஜெண்ட்டை வச்சு கிளியர் பண்ணுங்கள். அல்லவீர் மார்க்கெட்டுக்கு நீங்களே டைரெக்டாக கொண்டு வந்து கண்டெய்னரை வந்து சேல்ஸ் பண்ணுங்கள். இதன் மூலமாக என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, உங்களுக்கு வந்து முதல்ல அங்கே இருக்கிற கமிஷன் ஏஜென்ட்ஸ்லாம் பழக்கமாவாங்க. ஒரு 6லேருந்து 8 மாதம் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஏன்னா வந்து காம்படிஷன் ரொம்ப அதிகம், விலை கிடைக்காது, கஷ்டப்பட்டு தான் விற்க வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு 6லேருந்து 8 மாதம் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து துபாய் மார்க்கெட்டில் எப்படி ஆனியனை விற்று பணம் வாங்கணும் அப்படிங்கிற டெக்னிக் தெரிஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணலாம். புரியுதுங்களா? ஸோ துபாயில் நீங்கள் வந்து உங்கள் கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தான் எக்ஸ்போர்ட்டர், நீங்கள் தான் இம்போர்ட்டர் அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பண இழப்பு ஏற்படாது. இல்லைனா எல்சி ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு பையர் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். இந்த 2 ஆப்ஷன் தான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவுக்கு எப்படி தெரியுமா பண்ணணும்? ஸ்ரீலங்காவில் இருக்கும் இம்போர்ட்டர் இருக்கார் இல்லைங்களா, ஆனியனை இம்போர்ட் பண்ணிவிட்டு அவரே ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு பணம் அனுப்ப முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இலங்கை வங்கிகள் எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ண கூட்ஸ்க்கான பணத்தை 180 டேஸ்க்கு அப்புறம் திருப்பி செலுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த நாட்டில் டாலர் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பையர் இருக்கார் இல்லையா ஸ்ரீலங்காவில், அவருக்கு தெரிஞ்சவங்க எங்கேயாவது பிரான்ஸு, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனில் இருப்பாங்க. ஏன்னா நம்ம இலங்கை தமிழர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க இல்லைங்களா, அங்கேருந்து பணத்தை வாங்கிக்கிங்க. இப்போது வேற ஒரு நாட்டிலேருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஆனியன் சப்ளை பண்ணுங்கள். இப்படி சப்ளை பண்ணலாமா? ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து எனக்கு பணமே வரலையா, நான் எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? இப்படி பண்ண முடியும். உங்களோட இன்வாய்ஸில் உங்கள் பையர் நேமை போட்டு யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்க பேர் நோட்டிஃபை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணாவே போதும். இது லீகலாக கரெக்ட் தான், கவர்மெண்ட் வந்து இதை அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ நோட்டிஃபை பார்ட்டிகிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு ஸ்ரீலங்காவுக்கு வந்து பண்ணுங்கள். நிறைய பேர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ், இந்தோனேஷியா, தாய்லாந்து இது மாதிரி நாடுகள் எடுத்துட்டிங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் பெரும்பாலும் அங்கே ஆனியனை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது கான்ட்ராக்ட்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் அங்கே பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிஷபிள் ஐட்டம், குறிப்பாக ஆனியன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அதை நான் சொன்னபடி சரியாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட்டும் கிடைக்கும், நீங்களும் க்ரோத் ஆகலாம். ஸோ 20% டியூட்டியை கட் பண்ணதுனால இந்தியாவிலிருந்து ஆனியன் பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகும். நிறைய கண்ட்ரிஸ்க்கு ஆனியன் போயிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கண்ட்ரியில் கான்டாக்ட் இருந்தால் அங்கே வந்து முன்பணம் வாங்கிட்டு பண்ணுங்கள், அப்படின்னா எல்சி ஓப்பன் பண்ணி பண்ணுங்கள், இல்லை உங்கள் கம்பெனியே அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஐ மீன் விர்ச்சுவல் ஆஃபீஸ் மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். ஸோ ஆனியன் எக்ஸ்போர்ட் நீங்கள் பண்ணணும்னு ஆர்வம் இருந்தால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.